ஏங்க சாம்பார் சட்னி வச்சுட்டேன், இட்லியை வச்சிருவா உங்களுக்கு?
என்னம்மா சாம்பார் சட்னியா? இட்லியா?
10 மினிட்ஸ்ல ரெடி ஆயிரும்.
இட்லி வேணாமா, இட்லி சுட்டோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும், சூடா சாப்பிட்டாலும் குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும், ஆறுனா ஆறி போன மாதிரி இருக்கும்.
ஹாட் பாக்ஸ்ல வச்சிடுறேன்.
வேணாம் வேணாம், அது வேர்த்து ஒரு மாதிரி ஆயிரும்.
என்ன வேணும்?
தோசை சுற்று, தோசை ஊத்திடு.
தோசையா? எத்தனை தோசைன்னு முன்னாடியே சொல்லிருங்க, நான் கரெக்டா ஊத்தி அடுக்கி வச்சிடுறேன்.
இல்ல அடுக்கி வைக்கிறியா? அது தோசையா கிடையாது. அப்ப அது தோசை ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கும், அதுவும் ஒரு மாதிரி இதாயிரும்.
ஒட்டிக்குமா?
அப்புறம் நல்லா இருக்காது. ஒரு தோசைங்கிறது வந்து சூடா அப்படி ஊத்தணும்.
ஊத்திட்டு வரேன், இருங்க.
ஊத்தனா அதை அப்படியே அமுக்கணும் தான் தோசை. தோசைனாலே என்னன்னு தெரியாம வந்துகிட்டு என்ன? என்னம்மா சட்னி இருக்கா?
இந்தாங்க, இந்தா இருங்க, எடுத்துட்டு வரேன்.
பழசா? இல்ல இல்ல கேட்டேன் நான். வை வை வை, எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், வையே வையே, ஏதாவது ஒண்ணு பாடு.
வேணாமா சட்னி வேணாமா உங்களுக்கு?
என்னம்மா தோசை
ஏங்க இப்பதானங்க வச்சுட்டு போனேன், எப்படிங்க அதுக்குள்ளேயே ஒரு செகண்டுக்குள்ள எப்படிங்க ஒரு தோசையை சாப்பிடுவீங்க?
சாப்பிட்டேன் நானு. எல்லாம் அப்படி பிச்சாச்சு போட்டாச்சு, அவ்வளவுதான்.
எங்க கல்லு ஒரு கல்லு தாங்க வச்சிருக்கேன், கொஞ்சம் பொறுமையா சாப்பிடுங்க.
சரி சரி சுட்டு வா. சரிம்மா.
ஏன்
என்ன சிங்கிற மனுஷனை போட்டு ரொம்ப போட்டு இதா இருக்கு.
இந்தாங்க, ஏறுங்க, பொறுமையா சாப்பிடுங்க.
ம் சரி அம்மா தோசை தோசை பொறுமையா தான் பாரு.
எது எங்க பொறுமையா சாப்பிட சொன்னீங்க?
நான் ஆஃப் எல்லாம் புட்டுல நீங்களா அப்படியே அப்படி இப்படி பிச்சு இப்படி இப்படி தான் சாப்பிட்டேன் நானு. சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
சரி இருங்க,
கொஞ்சம் சுட்டு கூட தோசை சுட தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லி தர வேண்டியது. போடுமா.
கரெக்டா வந்துட்டேன் பாத்தீங்களா? டைமிங் கரெக்டா சாப்பிடுங்க.
சரி சரி. நெய் போட்டு பொடி அப்படியே மேல தூவி விட்டு எடுத்துட்டு வா.
பொடி இல்லையே, மிளகா பொடி போடவா?
மிளகா பொடி போட்டா அப்புறம் இதா இருக்கேன். சரி போய் எடுத்துட்டு வா. போய் ஏதாவது மிளகா பொடி போடாம நார்மல் தோசை எடுத்துட்டு வா.
நார்மல் தோசை எடுத்துட்டு வரவா?
பொடியெல்லாம் உங்க அம்மா அரைச்சாரு இல்லையா?
எங்க அம்மா எங்கெங்க கொடுத்து விட்டாங்க?
ஏ நல்லா இருக்கும். உங்க வீட்டுல தானே பொடி அரைச்சு கொண்டு வருவேன். கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் கவனிச்சு எல்லாம் நெய் எல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. இப்ப எதுவுமே இல்லை, எல்லாம் கடையில வாங்க வேண்டியதா இருக்கு.
என்னங்க இப்படி வரதட்சணை குடும்பம் பண்றீங்க?
வர்றச்சா நம்ம பொடி தான் வாங்கிட்டு வர சொல்றேன் நானு.
பொடியும் வரதட்சணை தானே.
ஏமா தோசை ஊத்துவோம்
நான் எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லி இப்ப பொடி இருந்தாதான் என் புருஷன் என்னை வீட்டுல வச்சு வாழ்வாரன்னு சொல்லவா?
அது சொல்ல தேவையில்ல. பொடி நல்லா இருக்கும், உங்க அம்மா பொடி நல்லா இருக்குமா, அதுக்காக சொல்றேன் நான்.
நான் உங்களுக்கு தோசை தானே, இன்னும் எத்தனை தோசை வேணும் உங்களுக்கு? உங்களை பேச்ச வளர்க்காதீங்க.
சாப்பிட்டே இருக்கேன் நான்.
எத்தனை?
தோசை ஊத்து நான் போதுன்னு நான் சொல்றேன். இதாம்மா இது அதோட பிஞ்சு தோசையா இருக்குது, வெந்து வேகாம போய் என்ன.
வேணாமா? சரி கொடுங்க.
சரி போதும், எனக்கு தோசை எனக்கு போதும் போதும்.
போதுமா? இந்தாங்க ஒண்ணு சுட்டுட்டு இதை மட்டும் சாப்பிடுங்க.
ம்
சாப்பிட்டீங்களா? போதுமா?
போதும்
நல்லா சொல்றேன், நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
போதும் போதுமான போதும்மா, எடுத்து வைம்மா.
போதும். மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன்.
தோசை ஊத்த மனசு இல்ல. போதும் தான் என் மனசுக்கு தெரியுது. ஆனா இன்னும் ஒரு தோசை சாப்பிட்டோம்னா கொஞ்சம் மனசு நிறைவா இருக்கு. ஏமா என்ன எடுத்து வச்சுட்டியா எல்லாத்தையும்?
ஏங்க கையை காஞ்சிர போது? கையை காஞ்சா நல்லது இல்லைங்க. கையை காய விடாம போய் தட்டை போட்டு காய.
இன்னொரு தோசையை ஊத்தி கொடுத்தீங்கன்னா நான் அதை சாப்பிட்டு கை கழுவலான்னு பார்த்தேன் நானு.
இன்னொரு தோசையா?
இன்னும் ஒரே ஒரு தோசை மட்டும் ஊத்துமா.
ஏங்க நான் உங்ககிட்ட கேட்டு தானே நான் வந்து பண்ணேன், ஏங்க இப்படி பண்றீங்க? நான் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், திருப்பி கல்லு சூடாக ஒரு மணி நேரம் ஆகுங்க.
எங்க அம்மா எல்லாம் தோசை ஊத்தி ஊத்தி கொடுத்து போதுமான்னு சொன்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு தோசை ஊத்தி வச்சிருக்கேன் எங்க அம்மா.
ஓ 1 மினிட்.
என்ன முன்னாடி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நல்லா சாப்பிட்டு ரொம்ப இது பண்றானே. அம்மா பேச்சு எடுத்திருந்தா ஒரு பயம் வருது. அம்மா கூட சாஞ்சிருவாரு போல இருக்கு அப்படின்னு வந்துட்டான்.
இந்தா பேக்கில் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன்.
என்னது
வீட்டுக்கு கிளம்பி உங்க அம்மா தோசை சுட்டு தர சொல்லி சாப்பிட்டுட்டு அங்கே ஆனா இருந்து இங்கெல்லாம் வராத. கிளம்பு. என்ன கிளம்பு? என்ன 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 கிளம்பு கிளம்பு, நீ கிளம்பு. கிளம்பியா கிளம்பியா? கையை கழுவிட்டு போறாமா? எப்படி தோசை சுடுறது மனுஷி கை உடஞ்சு.
வாங்கிட்டு வந்துட்டீங்களா? கொண்டாங்க.
வாங்கிட்டு வந்துட்டாமா.
என்ன ஒண்ணு மட்டும் கட்டப்பை இருக்கு, இன்னொன்னு பிக் பாஸ்கெட்ல வாங்கின மாதிரி இருக்கு.
பிக் பாஸ்கெட் அது என்னன்னா, இது தக்காளி வெங்காயம் கடையில இல்லையா,
தக்காளி வெங்காயம் கடையில இல்லையா?
கடையில இல்லைன்னோட சரி என்னடா அப்படின்னு சொன்னா, சரி வரும்போது பிளிங்கிட்ல வாங்கிட்டு வந்தோம்.
எங்க போனீங்க நீங்க? அண்ணாச்சி கடைக்கா?
அண்ணாச்சி கடை எல்லாம் நான் தெரிஞ்ச கடையாச்சு, அங்க எல்லாம் இருக்குமே.
ஆ ஆ
நான் அப்படியே அந்த பக்கம் அண்ணாச்சி கடை தாண்டி லெப்ட்ல போனோம்னா அங்க ஒரு கடை இருக்கு.
ஆ
அங்க போயிட்டு நான்
அது என்ன கடை? காய்கறி கடையா மளிகை கடையா?
மளிகை கடையில காய்கறி போட்டு
மளிகை கடையில காய்கறி வச்சிருக்காங்க. தக்காளி வெங்காயம் இல்லாம காய்கறி வச்சிருக்காங்களா? அப்படி என்ன கடை?
தீர்ந்தது.
வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
நல்லா இல்ல இருந்தது, நல்லா இல்ல, ஒரு மாதிரி இருந்தது.
நல்லா இல்லையா? அண்ணாச்சி கடையில இருக்குமே.
அதனால சரி ஊருக்கு எப்படி வந்துட்டேன் நானு.
அப்படியா? இந்த அண்ணாச்சிட்ட போய் விசாரிச்சுட்டு வரேன் நான். அவர்கிட்ட கேட்டா சொல்லுவார்ல.
என்ன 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 கேட்டா சொல்லுவார்ல, என்ன
உங்ககிட்ட 5 பொருள் சொன்னேன், 3 பொருள் ஒரு கவர்லயும் 2 பொருள் இன்னொரு கவர்லயும் இருக்குன்னா நீங்க அந்த 2 பொருளை மறந்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள பிக் பாஸ்கெட்ல ஆர்டர் போட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
இல்ல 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 இன்வெஸ்டிகேட் பண்ற அளவுக்கு எல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு 5 மறந்துட்டு வந்திருக்கீங்க.
மறந்துட்டு நான் வந்தேன், மறந்துட்டேன். அப்புறம் நான் வந்த ஞாபகம் வந்தது, கரெக்டாக வெளியே போட்டுட்டு வர வரைக்கும் வீசு வாட்டில் நின்று வாங்கிட்டு உள்ள வரேன் நான்.
இப்ப சொல்லுங்க, இதுவே நாங்க பண்ணிருந்தா என்னென்ன பேசிருப்பீங்க?
சும்மா பேசக்கூடாது. நான் எனக்கு
நீ உனக்கு அறிவு இருக்கா? மறந்துருவியா? உனக்கு ABCD தெரியுமான்லாம் கேட்டிருக்கீங்கல்ல நீங்க.
சும்மா பேசக்கூடாது.
இப்ப நீங்க மட்டும் பண்ணலாம்.
நான் வந்து மறந்துருக்கே மாட்டேன். நீ கால் பண்ண 2 தடவை இடம் நல்லா கூப்பிட்டியா இல்லையா, அதுல நான் உன்கிட்ட பேசுனதுல டென்ஷன் முட்டை அடிச்சுட்டேன்.
இன்னைக்கு அப்போ கோவமே.
நான் என்ன
அப்ப வந்து நீங்க மறந்தது தப்பு கிடையாது, நான் தான் தப்பு. நான் தப்பு. இப்ப இதுக்கு நீங்க மறந்ததுக்கும் நான் தான் காரணம், அப்படித்தானே?
கால் பண்ணனால கால் பண்ணனால மறந்துட்டேன்னு சொல்றேன் நான்.
சத்தியமா சொல்றேன், நான் சரி சாபம் விடக்கூடாது, ஒய்ஃப்ன்றனால பாக்குறேன், இல்லைன்னா சாபமே விட்டுருவேன்.
ஏன்னா என்ன நினைச்சிருக்க, ஒரு ஆம்பளை இந்த வீட்டுல இருக்கிறதா முடியலப்பா, டென்ஷன்.
ஒரு பொழப்பாங்க உங்களுக்கு. டேய் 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 நடிக்காதடா. இப்படியே சொல்லி சொல்லி இந்த ஒரு பிட்டை வச்சு தாங்க இவங்க ஏமாத்துறாங்க நம்மள. உனக்கு என்ன ஸ்ட்ரெஸ்? கக்கூஸ்ல உட்காந்துட்டு 1 மணி நேரம் போன் பண்றப்ப உனக்கு ஸ்ட்ரெஸ் கிடையாது. பெட்ல இப்படி படுத்துக்கிட்டே போன் பண்றப்ப உனக்கு கிடையாது. அப்புறம் போய் நைட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை ஏத்துறியே, அப்ப உனக்கு ஸ்ட்ரெஸ் இல்ல. எப்ப பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ங்க.
ஏற்கனவே ஆபீஸ்ல எனக்கு ஏற்கனவே ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க.
வா உன் ஆபீஸ் போய் கேட்போம், என்ன ஸ்ட்ரெஸ் கேட்போம். வா வா, உன் ஆபீஸ்ல எவன் அவன் எவன் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறேன் எவன், வா பாப்போம்.
ஆபீஸ்ல நீங்க
நீ வேலைக்கு போக வேணாம், வீட்டுல இரு.
விடு பரவாயில்ல,
நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிக்கிறேன்.
அவ்வளவு சம்பாதிக்க முடியாத எனக்கு கஷ்டப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி நான் ஒவ்வொரு நாளும் வந்து கால் ரொம்ப இதா இருக்கு.
இவங்க திருத்த முடியாது, இவங்க இதை வச்சுதான் தப்பிப்பாங்க.
இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
அப்ப கிளம்பி கிளம்பி வெளியே போங்க போங்க.
அப்புறம் நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
மறந்துட்டு நாதாரி எப்படி சமாளிக்குது பாருங்க. சோத்துல விஷம் வைக்கல உனக்குலாம்.
கிளம்பலாம் கிளம்புனானே கிளம்ப மாட்டேங்கிறேன். நீ
எங்க கிளம்பி தாங்க வர்றேன்.
அக்கா வாங்க, எப்போ வந்தீங்க?
தம்பி நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கேன்.
என்னடா வீட்ல நம்ம எல்லாம் என்ன பண்றாங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா?
நீ நல்லா இருக்கியா?
நீ என்ன படிச்சியா? பாரு எக்ஸாம்லாம் ஒழுங்கா எழுதுறியா?
காலேஜ் முடிக்க போறோம்ல, ஃபைனல் இயர்க்கா.
காலேஜ் முடிக்க போறியா? அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க.
அவங்க வந்துட்டு போனாங்களா?
அப்போ வந்துட்டு போனாங்க.
இப்போ வந்துட்டு போனாங்களா? அப்போ வந்துட்டு போனாங்களா?
ஆமா, இப்ப இப்பவே வந்துட்டு போயிட்டாங்க.
எப்போ வருவாங்க?
தம்பி வந்துட்டு போயிட்டாங்க.
தம்பி வந்தாங்களா?
காலேஜ் எதுவும் இல்லக்கா, அரியர்லாம் இல்லக்கா.
படிக்கிற அரியர்லாம் எதுவும் இல்லை. அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு உன்னைய, ஒழுங்கா படிக்கணும்.
நல்லா படுறா,
என்ன நல்லா
நல்லா படிக்கிறோம்.
நல்லா படி,
பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது,
லவ்
படிப்போம் படிப்போம்.
எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது.
போ.
ஏங்க எதுக்குங்க பிள்ளை எப்படி நின்னுட்டாப்ல?
ஏன்னா சும்மா என்ன பேசினா அங்க போடா, பெரியப்பா கூப்பிடா, போடா அங்க போடா. பேசிக்கிட்டே இருக்கிறேன். பெரியப்பா புடிச்சு வச்சு பெரியம்மா புடிச்சு அப்படி திருப்பி தம்பி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா என்ன?
என்னங்க வருஷத்துல ஒரு நாள் என் குடும்பத்தை பாக்குறதுக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்க குடும்பத்துல நீங்க பெரியப்பா
ஏமா இருங்க இருங்க அனிதா இருங்க, பொறுமையா இருங்க. ஏமா நீ வந்து பேசிட்டு கிளம்பலான்னு சொல்லி கிளம்பலாமாங்க அப்படின்னு கேட்டேன், நான் கிளம்பிட்டேன். அப்புறம் வந்து ஒவ்வொருத்தரா புடிச்சு பேசிக்கிட்டு போயிட்டு வரேனே சொல்லக்கூடாது போல் இருக்கு.
ஏங்க உங்க குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தா மட்டும் சாயந்தரம் 7 மணி வரைக்கும் உட்காந்து நல்லா கலகலன்னு பேசுறீங்க. என் குடும்பம் மொத்தம் மட்டும் உங்களுக்கு எங்க இவ்வளவு இப்படி சங்கட்டமா இருக்கு?
இதுக்குள்ள வீட்டுக்கு போயிட்டு இல்லம்மா, வீட்டுக்கு போனா தீபாவளிக்கு வெடி பர்ச்சேஸ் பண்றேன், நான் ஆர்டர் போடுவேன் நானு.
உங்க மூஞ்சியே மறந்து வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க நீங்க? தீபாவளிக்கு எங்க இருக்கு தீபாவளி? இப்ப என்ன வெடி ஆட போறீங்க?
இப்ப போட்டோம்னா சேஃபா வீட்டுக்கு சீக்கிரமா வந்துடுறேன். கேபிட்டல் கிராக்கர்ஸ் தெரியல உனக்கு?
கேபிட்டலுக்கு போன வருஷம் வாங்கினமே அதுவா?
ஆமா, கேபிட்டல் கிராக்கர்ஸ்ல வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க.
ஆஃபரா?
ஆஃபர் போட்டிருக்காங்க.
என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க?
இப்ப வந்து செப்டம்பர் 15க்குள்ள நீ ஆர்டர் போட்டோன்னு வச்சுக்க, free delivery, டெலிவரி சார்ஜஸ் இல்ல.
free டெலிவரியா?
அப்புறம் வந்து இந்த மாசத்துக்குள்ள செப்டம்பருக்குள்ள ஆர்டர் போட்டா 85% ஆஃபர், அக்டோபர்ல போட்டா 80% ஆஃபர்.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் கிடையாது, 4000 ரூபாய்க்கு வெடி வாங்கினீங்கன்னு வச்சுக்க ஒரு 30 ஷர்ட் ஃப்ரீ, 8000 ரூபாய்க்கு வாங்கினேன்னு வச்சுக்க 60 ஷர்ட் ஃப்ரீ, 12,000 ரூபாய்க்கு வாங்கினேன்னு வச்சுக்க 120 ஷர்ட் ஃப்ரீ. அந்த மாதிரி 20,000 ரூபாய்க்கு வாங்கினா 240 ஷர்ட் ஃப்ரீயா.
அப்படியா?
ஆமா, ஸ்டாக் இருக்கிறதுக்குள்ள ஆர்டர் போட்டு வாங்கணும்ல.
அப்ப ஆர்டர் போடுங்க.
போடணும் தான், போன வண்டியில வச்சிருந்தேன் நானு.
இப்ப போய் எடுத்துட்டு வாங்க.
வந்து கேபிட்டல் கிராக்கர்ஸுக்கு
நான் அதுக்குள்ளேயும் போய் கேபிட்டல் கிளாஸ் பத்தி எங்க பெரியப்பா சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்லு பிற, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படி ஆர்டர் போட சொல்ல.
பெரியப்பா கேபிட்டல் கிராக்கர்ஸ் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
என்ன சுதாரு, என்ன பண்ற?
அத்தை வணக்கத்தை, எப்படி
வாமா, நல்லா இருக்கியா?
நல்லா
இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாங்க.
என்ன மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு நல்லா இருக்கன்ற? கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எல்லாம் எப்படி இருந்த மனுஷன், என்னடா இப்படி வயசானவன் மாதிரி இப்படி ஆயிட்ட? என்னடா சட்டை அது 42 வயசுக்காரன் போடுற மாதிரி? ஏன்னா உனக்கு வயசு 32 தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன முடிகிட்டில அப்படி நரைச்சு போய் கிடக்கு. ஆளு நல்லா கல்யாணத்துக்கு முன்னாடி அஜித் குமார் மாதிரி இருப்பியடா, ஏன்னா ஒரு மாதிரியா ஒடுக்கு உளுந்து கண்ணு எல்லாம் இருட்டடிச்சு போய் கிடக்கு. என்னம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி ஆளு அம்புட்டு அழகா இருப்பேம்மா. பொம்பளை பிள்ளைகளை நான் கட்டி கொடுக்குறேன் நீ கட்டி போட்டி போடுவாளுங்க பொம்பளைய.
இவரா? அப்புறம் ஏன் 31 வயசு வரைக்கும் பொண்ணே கிடைக்கல?
அது வைராக்கியத்துல ஜெயிச்சுட்டு கல்யாணம் பண்ணணும்னு ஜெயிச்சுட்டு கல்யாணம் பண்ணேன்.
சரி சரி.
டேய் பாத்துக்கடா, ஏம்மா பாத்துக்கம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி அம்புட்டு அழகா இருந்தேன் ஆளு, இப்ப ஒரு மாதிரி பார்க்க நெஞ்சு சகிக்கிறேன் மனசு.
ஆமா.
என்ன ஃபீலிங்?
இல்ல
என்ன ஃபீலிங்? என்ன அவங்க தான் வர்றாங்க, வந்துட்டு ஏதோ கல்யாணத்துக்கு முன்னாடி நீ அஜித் குமார் மாதிரி இருந்தேன்னு பிட்ட போட்டு போகுது, நீ அப்படியே சரி சரின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க. என்ன உனக்கு நான் தான் நரமுடி வர வச்சனா?
கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தேன்.
எனக்கு கூட தான் குழந்தை பிறந்து ஒரு மாதிரி ஆளு ஆன்டி மாதிரி ஆயிட்டேன். நாங்க என்ன யாராவது சொல்றாங்களா?
சொல்லுவாங்க.
இல்ல எனக்கு புரியல, உனக்கு என்ன கவலை?
கவலை கவலை தான்.
என்ன உன்னை நான் அந்த சட்டையை எடுத்து போட சொன்னானா?
இல்ல அது சொல்லலதான். சரி நல்லா இருந்தே எடுத்து போட்டேன். அது
ஃபுல் ஹேண்ட் சட்டை போடு, ஹாஃப் ஹேண்ட் சட்டை போட்டா அங்கிள் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாயின்னு சொன்னானா இல்லையா? தயவுசெய்து என் பக்கத்துல நடந்து வராதீங்க.
என்ன
உங்க கூட வந்தா எனக்கு ஏஜ்டா இருக்கும். நான் என் ஃபர்ஸ்டே சொன்னாங்க, எனக்கு 25 வயசு தான் ஆகுது, 6 வயசு டிஃபரன்ஸ். நான் சொன்னேன் அப்பவே வேணாம், நமக்கு ஈக்குவலா 31 வயசு வரைக்கும் இவனுக்கு கல்யாணம் ஆகல, ஏதோ பிரச்சனை இருக்கும் போலன்னா நினைச்சேன்.
என்ன பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் இப்போ இது
அப்ப நீ பல்லு வாய மூடிக்கிட்டு இருக்க, சொல்ல வேண்டியதானே?
சும்மா அவங்க ஏதாவது சொல்றாங்கன்னு ஒரு சந்தோஷமா இது பண்ணிட்டு போனா நீ என்ன எப்படி அதை எப்படி நீ ஏன்
சந்தோஷமா இருக்கா? என்னமோ என்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான்ற மாதிரி சொல்றாங்க. மத்தவன அப்ப இந்த அவளை கல்யாணம் பண்ணி தான் சந்தோஷமா இருந்திருப்பியா?
அது இல்லம்மா,
உங்க அத்தை மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க வேண்டியதானே? நாங்க தான் இழுச்சவங்க, உன்னைய போய் கல்யாணம் பண்ணி.
அதுக்கு பேசல.
ஏய் என்ன
ஆனா நான் ஒண்ணு சொல்லவா, உன்னை கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷமா இருக்கேன் நானு.
அப்படியா? சரி வாங்க சாப்பிட போவோம், வாங்க வாங்க.
இல்லைன்னா என் வாழ்க்கை இருண்டு போயிரும். வந்துட்டேன்.
ஏங்க ஒரு விஷயம் கேட்பேன், கோச்சுக்க மாட்டீங்களா?
கோச்சுக்க கேளு, என்னன்னு சொல்லு. கோச்சிக்க மாட்டீங்களா, இதை மாட்டீங்களா, ஆயிரம் கேள்விப்படாத.
இதுக்கே கோவப்படுறீங்க?
இல்லம்மா நீ ஸ்ட்ரைட்டா கேளுங்கிற என்கிட்ட. நான் அதனால ஸ்ட்ரைட்டா பேசு, ஸ்ட்ரைட்டா கேளு.
இல்லங்க, மத்தவங்கள்ட்ட எல்லாம் பேசுறப்ப அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க, சந்தோஷமா இருக்கீங்க.
நான் நார்மலா தான் இருக்கேன். நானு நார்மலா தான் நான் பேசுறேன்.
என்கிட்ட பேசுறப்ப மட்டும் இப்ப உங்க முகத்தையே பாருங்களேன், இப்பவே அந்த முகத்தை பாருங்க கண்ணாடியில.
நானு நார்மலா தான் நான் பேசுறேன்.
என்கிட்ட பேசுற மட்டும் இப்படியே பேசுறீங்க
நார்மலா தான் எப்பயுமே நான் எல்லார்ட்டையும் இப்படிதான் பேசுறேன் நானு.
நார்மலா.
அப்படியே யார்ட்டையுமே மாத்தி மாத்தி பேசுறது இல்லையா நானு.
சரி சரி ஓகே.
அண்ணா வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்ப வந்தேன்.
அந்த அண்ணியா?
ஆமா.
ரொம்ப கொடுத்து வச்சவங்கண்ணே, எப்பவுமே ஜாலியா இருக்கு.
சரி என்ன? ஆமா ஜாலியா. சரி என்ன என்ன அவரு உங்க அண்ணன் வர்றாரா? பாளையத்துல இருந்து வர்றாரா?
அண்ணா வராருண்ணே, வந்துட்டு இருக்காரு.
சரி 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 உள்ள போங்க போங்க போங்க.
வரேன் அண்ணி, வரேன். கொடுத்து வச்சவங்க அண்ணி.
அவங்க அண்ணன் தானே துபாயில இருந்தாரு, 2 வருஷம் ஆச்சோ அவர் போய்.
ஆமா ஆமா அண்ணன் பாருங்க. இதெல்லாம் எனக்கு தெரியுமா? எத்தனை வருஷம் ஆச்சு, என்னைக்கு போனாருன்னா டேட்லாம் வச்சுக்க முடியுமா? அதெல்லாம் ஒரு கேள்வி அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி இவன் என்ன படிக்கிறான்? இவன் உங்களுக்கு என்ன முறை?
ஹாய்,
சும்மா இருக்க மாட்டியா நீ?
என்னப்பா எப்படி இருக்க?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆமா, உன் ஃப்ரெண்ட் என்ன ஆளையே காணோம், எப்பவுமே ஒன்னா இருப்பீங்களே.
யார் அவனா? அவன் எங்க போறான்? நான் போன தடவை போகணும்னா பெங்களூர்ல இருக்கான்னா அப்புறம் ஹைதராபாத் போறாங்கிறான். யார் கூட எங்க திரியானே தெரியாது நமக்கு இப்ப. அதனால ரொம்ப இதா போயிட்டு இருக்கேன்.
செம ஜாலியா பேசுறீங்க, சூப்பர்ண்ணே, சூப்பர்.
சரி யாரு வெங்கட் அண்ணனா?
வெங்கட்ல இல்ல இன்னொருத்தன், அவன் பேர் அவனுக்கு தெரியவே தெரியாது.
அப்புறம் யார பத்தி பேசிட்டு இருந்தீங்க?
அவனுக்கு யாருன்னே தெரியாது.
இல்ல எங்க இருக்காரு?
அவன் ரமேஷ்.
பெங்களூர்ல ரமேஷ்.
அவன் ரமேஷ் உனக்கு தெரியுமா?
பெங்களூர்.
ரமேஷ் பெங்களூர்.
ஆமா கேள்விப்பட்டு சொல்லியிருக்கீங்களே ரமேஷ்னு ஒரு ஃப்ரெண்டு.
உன்கிட்ட நான் பேசுறதே கிடையாது. மாமா நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
என்ன
அண்ணே சிரிச்ச மாமா உங்களை பார்த்தாலே அப்படியே எந்த காரியம்னாலும் உடனே நடந்துடும்.
ஐயோ
இவ்வளவு சிரிப்பா ஒரு முகம், இவ்வளவு ஆனந்தமா இருக்கீங்களே. உங்களை பார்த்தா எல்லாரும் சிரிக்கிறாங்கண்ணே.
யாரு இவரு?
ஆமா நீ அண்ணே, நேத்து ஏன் நீங்க அரிசி போறதுக்கு வரல?
அரிசியில கூட வரலன்னா பார்த்தேன் நானு.
அண்ணா ரொம்ப போரிங்கா போச்சுண்ணே. ஒரு ஜோக் இல்ல, ஒரு ஃபன் இல்ல, எதுவுமே இல்லண்ணே.
ஐயோ வந்திருப்புமா,
நீங்க இல்லாம ரொம்ப அப்படியே
எழும்ப மாட்டேன்ட்டாங்க, என்னால வர முடியாம போயிடுச்சு. இல்லைன்னா வந்திருப்பேன். நான் வந்திருந்தேன் வச்சுக்க.
ஏமா ஏமா அவ்வளவு இதா இருந்துச்சுன்னா உங்க அண்ணனை ஒரு 2 நாள் உங்க வீட்டுல கூட்டு போய் வச்சுக்கோங்க.
கூட்டிட்டு போறதுக்கு என்ன, அண்ணனுக்கு அண்ணன் எங்க வீட்டுக்கு எவ்வளவு ஜாலியா.
ஓகே
சரிண்ணே. அண்ணி கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் எங்களுக்கு பேசுறதுக்கு இவ்வளவு ஜாலியா இருக்கே. நீங்க அண்ணன் கூட வாழ்க்கை பூரா இருக்கீங்க, எவ்வளவு ஜாலியா இருக்கும். நீங்க கொடுத்து வச்சவங்க அண்ணே. அங்க பாரு, ஐயோ அழகா சிரிக்கிறாரு.
என்னதுங்க அரிசி ஏதோ அள்ளி போட சொன்னாங்க.
அரிசி பந்தக்காரன் தெரியாதா? அரிசி போட்டு போற போற அது கூட தெரியாதா உனக்கு? கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்து அவனுக்கு தெரியாதா? இதுக்கெல்லாமா சொல்ல முடியும்? என்னது இப்போ கேள்வி கேட்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்களே, என்ன?
இவனை வந்து நான் வீட்டுல அப்படியே சந்தோஷமா இருக்கேன் இவர் கூட இருந்து. நல்லா வசாபி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்ச அப்படி வச்சுக்கிட்டு தெரியுது. மத்தவங்கள்ட்ட எல்லாம் சிரிச்சு சிரிச்சு பேச வேண்டியது, என்கிட்ட வந்தா மட்டும் குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சு என்னத்த சொல்ல, பால் வண்ணம் பிள்ளைன்னு இவன் பேரை மாத்திக்க வேண்டியதா இனிமே. ஏங்க ஏங்க எனக்கு ட்ரெஸ் எடுக்கணுங்க, ட்ரெஸ்ஸே இல்லைங்க.
ட்ரெஸ் எடுக்கணுமா? இப்பதான் ட்ரெஸ் எடுத்த மாதிரி இருக்கு, திருப்பி ட்ரெஸ் எடுக்கணும் ட்ரெஸ் எடுக்கணும். எவ்வளவு செலவு பண்ற தெரியுமா? நீ செலவு பண்ணிட்டே இருக்க. இந்த வீட்டுல அதிகமா செலவு பண்றதே நீ தான் தெரியுமா உனக்கு?
நானு
ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் நான் பார்த்து வச்சிருக்கேன். ஸ்டாட்டிஸ்டிக் படி பார்த்தா நம்ம வீட்டோட ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுவா, ஆடி போயிருவ நீ. சம்பளத்தை வாங்கின காசுல வந்து பாதிக்கு மேல உனக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்கு.
எனக்கு சரி கணக்கு பாத்துருவோமா?
உன்னோட செலவு தான். எனக்கு செலவு பண்ணலாம் ஒண்ணும் இல்ல, உனக்கு தான் செலவு.
எடுங்க பேப்பர் எடுங்க, எடுங்க அதை எடுங்க.
டெய்லி வேலைக்கு போயிட்டு வரும்போது இதை வாங்கிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு வாங்க, இவ்வளவு வாங்கிட்டு வாங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய, அதுலயே எவ்வளவு காசு போகுது தெரியுமா?
ஆ ஆ ஆ அதுல எல்லாம் என்னென்ன வாங்கிட்டு வர சொன்னேன்னு அதை சொல்லுங்க.
பருப்பு, அரிசி, காய்கறி.
ஆ அதெல்லாம் வந்து அவிச்சு நானே வாய்க்கில போட்டுக்கிறேனா? அதெல்லாம் யாருக்கு சமைச்சு கொடுக்குறேன்?
சரி, பொதுவா தான் போதும்.
வீட்டுக்கு தானே. அதை எப்படி எனக்கு செலவுன்னு சொல்லுவீங்க?
சரி ரைட்டு, செலவு செலவு இல்லை. அடுத்து ட்ரெஸ்.
நெக்ஸ்ட்.
நீ வந்து எவ்வளவு, நான் ஒரு சட்டை ஒரு பேண்ட் எடுக்கிற இடத்துல நீ கூட வந்தீங்கன்னா 5 டாப் எடுத்துட்டு வர முடியும்.
ஒரு சட்டை ஒரு பேண்ட். அந்த ஒரு சட்டை என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க?
ஒரு பேண்ட் 2500 ரூபாய்க்கு வாங்குறேன்.
2500 ரூபாய் பிராண்டட் ஷர்ட் தான் நீங்க போடுவீங்களோ? ஏன் 500 ரூபாய்க்குலாம் சட்டை போட மாட்டீங்களோ?
போட்டு போறேன். இல்ல
நான் இதே 2500 ரூபாய்க்கு 3 டாப்ஸ் எடுத்துருவேன். பேண்ட் எவ்வளவுக்கு வாங்குறீங்க? 3000 ரூபாய். நான் 5 லெகிங்ஸ் வாங்கிடுவேன்.
நான் இந்த பேண்ட் ஒரு பேண்ட் எடுத்தேன்னா அது எல்லா சட்டையும் நான் போடுவேன். அப்ப உன்னால போட முடியுமா?
நான் அப்படி போட முடியாதுல்ல. லேடிஸ் வந்து எல்லாரும் அப்படி போடுறாங்களா? அப்படி போட்டா நான் மட்டும் ஆடு ஒன் அவுட்டா தெரிய மாட்டேனா? என்னமோ நான் மட்டும் அப்படி திரியிற மாதிரியும் பக்கத்து வீட்ல எல்லாம் அப்படி போடு. யாரு அப்படி எந்த பொண்ணு அப்படி போட்டிருக்கா சொல்லுங்க. நீங்க யாரோ ஒரு பொண்ணை காட்டுங்க.
போடுங்க சொல்லுங்க. எங்களுக்கு கொஞ்சம்
முதல்ல அவங்க எல்லாம் மாறட்டும், நான் மாறிக்கிறேன். ரேட்டு நீங்க காசை தான் சொன்னீங்க. நீங்க வாங்குறதை விட 500 ரூபாய் கம்மியா தான் நான் வாங்கியிருக்கேன் ட்ரெஸ்.
என்ன கம்மியா? ஆனா செருப்பு பார்த்தா நானா ஒரு செருப்பு வச்சிருக்கேன், ஒரு ஷூ. நீ எத்தனை செருப்பு போற இடத்துக்குலாம்.
உங்க செருப்பு என்ன ரேட்டு? கிராக்ஸ் செருப்பு 2500 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கீங்க. நான் ஒரு செருப்பே 250 ரூபாய் தான். 10 செருப்பு வாங்கிருவேன் நான், தெரியுமா? இங்க பாருங்க, அதிகமா வச்சிருக்கேன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். காஸ்ட்லியா வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, கழுத்தை நெரிச்சு கொன்றுவேன் பாத்துக்கங்க.
இப்ப காசுலயே விடு. நீ இப்ப வந்து வாங்கி வாங்கி இடம் இடம் இல்லாம இருக்கு. பழசை கழிச்சு விட்டு தானே நீ புதுசு வாங்கணும். நீ எதுக்கு எல்லாத்தையும் வாங்கி வாங்கி உள்ள டம்ப் பண்ணிட்டே இருக்க நீ எப்படியா?
அப்படியா? போன எடுங்க, எடுங்க, எடுறா.
இல்ல எதுக்கு வேணாம் விடு. அட விடுமா.
ஏய் போன எடு, எடு சொல்லு கொண்டா.
ஆமா வாழ்க்கையிலங்கிறது
என்னது இது?
என்னம்மா அது?
விளையாடுவே கேம். அதுக்கு ஸ்கின்னுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்க, இதுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்க? அட பாவி, அந்த கேம ஃப்ரீயா கொடுத்தாங்க.
அது வந்து
ஆனா அந்த கேமுக்கு உள்ள இருக்க பொருள் எல்லாம் நீ எவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்க தெரியுமா?
காசு கொடுக்கல, டைமண்ட் தான் வாங்கினேன் நானு.
அதான் எவ்வளவு எவ்வளவுக்கு வாங்கின டைமண்ட்?
டைமண்ட போட்டு போட்டு போடுறது.
எவ்வளவுக்கு வாங்கின?
அட விடுமா, செலவுகள்ங்கிறது.
10,000 15,000. ஒரிஜினல் டைமண்டே வாங்கிடலாம்.
கண்ணுக்குட்டியே கூட சொல்றேன் கூட.
என்ன கண்ணுக்குட்டி, நான் ரேட்டு கூட வச்சுக்கணும்.
அட செல்லம்.
இரு, உன் லிஸ்ட் எல்லாத்தையும் எடுக்கிறேன் இரு.
சரி ரைட் விடு. ட்ரெஸ் எங்க வாங்கலாம்?
அதை விடு,
இப்ப ட்ரெஸ் எங்க வாங்கலாம் போயிட்டு அது சொல்லு. அது போய் யோசிச்சிட்டியா? எங்க போலாம்?
மாலுக்கு போவோம்.
மாலுக்கு போவோமா? மாலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
சரி வாங்க.
கிளம்பிட்டு வா. ஐயோ அதான் நீ கிளம்பிடுவான்.
அந்த லிஸ்ட் எடுப்போம். எடியா நீ எடு, நான் பேசிக்கிறேன். யார் அதிகமா செலவு பண்றா? நாங்களா பண்றோம். பிச்சு புரியும் பிச்சு.
சரி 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 சரிம்மா, போம்மா நீ போம்மா நீ போம்மா.
ரேஸ்கல். நீ எப்படியா சொல்ல போச்சு?
ஐயோ தெரியாம வந்துட்டம்மா.